Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதம் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு தனூர் பூஜைக்கு தான் போயிட்டு வந்தோம் காலையிலேயே. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 4:30க்குலாம் எந்திரிச்சிட்டு வெளியே போய் பார்த்தா செம்ம மழையாக இருந்துச்சு. ஐயோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வீட்டில் லைட்டு போட்டோன்னே பாப்பா வந்து மித்ரா பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. அதோட அவங்கள தூங்க வச்சுட்டு இருந்தேன்.
பட்டு தூங்கலையா? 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 ம் மா மித்ராமா.
அப்படியே பாப்பா தூங்க வச்சுட்டு நானும் என் தங்கச்சியும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு கிளம்பிட்டு டீ போட்டு குடிச்சிட்டோம். ரெண்டு பேரும் டீ போட்டு குடிச்சிட்டு கோயில் கிளம்பி போயிட்டோம். 5 மணி போல் செம்ம மழையில் நல்லா சூடாக டீ போட்டு குடிக்கிறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நல்லா கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருந்ததுக்கும் அந்த ஆவி பறக்க டீ குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. அதோட நல்லா டீ குடிச்சிட்டு கோயில் கிளம்பிட்டோம். நான் சாரீ தான் கட்டியிருந்தேன் செவ்வாய்க்கிழமனால. சுபா வந்து என் தங்கச்சி வந்து சுடிதார் போட்டுருந்துச்சு. கோவில் வீட்டு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு மாரியம்மன் கோவில்.
பூஜை பண்ணிட்டாங்க.
கரெக்டாக நாங்கள் போகிறோம். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட போய் வெயிட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
இங்க பாரு, நான் வெட்டுறேன் பாரு. அடாடா.
பொங்கல் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் எல்லாருக்கும் மார்கழி மாதம் நல்லா சுவையான பொங்கல் இருக்குது, வேணுமா? 6 மணி ஆகுது.
மார்கழி மாதம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வாங்கலைன்னா எப்படி? சாமி கும்பிட்டு நல்லா சுட சுட பொங்கல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா வந்தோடனே 6 மணி ஆயிடுச்சு. அதோட வெளியே லேசாக மழை தூறிட்டு இருந்துச்சு. அதனால் பெரிய கோலம் போடாமல் சிம்பிளாகவே கலர் அடிக்காமல் கோலம் போட்டேன். ரொம்ப நேரம் உட்காந்தும் பெரிய கோலம் போட முடியலை இப்போல்லாம். அதோட சிம்பிளாகவே ஒரு ஸ்டார் கோலத்தை போட்டுட்டு மாடிக்கு போயாச்சு. ஆனாலும் லேசாக மழை தூறிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். மாடிக்கு போனால் அங்கே சாமி ரூமில் வந்து பூ வச்சு அம்மாட்ட சொல்லிட்டு தான் போனேன், பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு வைங்கம்மா சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்னு. ஒரு அம்மா பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் சாமி அதோட சாமிக்கு செவ்வந்தி பூ இருந்துச்சு. செவ்வந்தி பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் அதே பாசிப்பருப்பு பாயாசம் தான் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ உங்களுக்காக கோலத்தை பாருங்க.
நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு பெரிய விளாக் வீடியோ போடுறேன். நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு மெசேஜ், ஒரு ஒரு கமெண்ட்டு, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் தான் எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எனக்கு மறுபடியும் மோட்டிவேட் ஆகும் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.